கிறிஸ்துவில் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதமெல்லாம் தேவன் நம்மை நடத்தி இந்த மாதத்தின் கடைசி நாளுக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு நல்ல வார்த்தைகளையும் கொடுத்தார். இந்த மாதமெல்லாம் உங்களுக்காயும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நாங்கள் ஏராளமான ஜெபங்களை ஏறெடுத்திருக்கிறோம். நிச்சயமாகவே எல்லா ஜெபத்திற்கும் ஆண்டவர் பதில் தருவார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். குடும்பத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஆசீர்வாதம் என்ன? நம்மில் பலரும் நினைக்கின்றோம், பணம் இருந்துவிட்டால் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் என்று. பணம் படைத்த அநேகருடைய குடும்பங்களில் சந்தோஷமும் சமாதானமும் இல்லை. ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு ஒரு நல்வாக்கு செய்திருக்கிறார். அந்த வேத வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 122 7வது வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இந்த வசனம் எருசலேமை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் இது தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வீட்டிற்கும் கூடாரத்திற்கும் என்று தேவன் கொடுத்த ஒரு அருமையான வார்த்தை. வசனம் சொல்லுகிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உங்கள் வீடுகளிலே ரெண்டு காரியம் முக்கியமாக இருக்க வேண்டும். ஒன்று சமாதானம், மற்றொன்று சுகம். பணம் இருக்கிறதோ இல்லையோ உங்கள் வீடுகளிலே சமாதானம் இருக்க வேண்டும். பொருள் இருக்கிறதோ இல்லையோ உங்கள் வீட்டிலே சுகம் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் தான் ஒரு வீட்டிற்கு அத்தியாவசியமான காரியங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. பிரியமானவர்களை, இந்த நாளை நீங்கள் துவங்கும் பொழுது சமாதானம் இல்லாமல் துவங்கி இருக்கிறீர்களா? இல்லை சுகவீனத்தோடு பலவீனத்தோடு துவங்கி இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தையை உரிமை பாராட்டுங்கள். தேவனே, என் வீட்டிற்குள் சமாதானமும் என் கூடாரத்திலே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாயாக என்பது தேவனுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை குறிக்கிற ஒரு வசனம். அப்படி என்றால் குடும்பத்திற்குள் சமாதானம், அதோடு கூட சுகம், நிறைவாழ்வு, இவைகளை ஆண்டவர் இந்த சங்கீதத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த நாளெல்லாம் இந்த வசனத்தை உரிமை பாராட்டுங்கள். இன்றைக்கு உங்கள் குடும்பத்திலே ஒருவேளை சமாதானமின்றி சுகமின்றி நீங்கள் வியாதியோடும் வேதனையோடும் இருப்பீர்கள் என்றால் இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்கள் வீட்டிலே தலை தூக்கி நிற்கிறதுனால் வருத்தத்தோடு இந்த நாளை துவங்கி இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். உங்கள் குடும்பத்திலே நிறைவாழ்வு உண்டு என்றும் சொல்லுகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உன் அலங்கத்திற்குள் சமாதானமும் உன் அரமனைகளுக்குள் சுகமும் இருப்பதாக என்று சொல்லி வாக்கு பண்ணினீர்.
உம்முடைய வசனத்தின்படியே உங்கள் பிள்ளைகளுடைய கூடாரத்தில் சமாதானமும் சுகமும் இருக்கட்டும் என்று சொல்லி உம்முடைய அடியாள் நான் ஜெபிக்கிறேன். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நடத்த போதுமானவர். இந்த மாதத்தின் கடைசி நாள் வரைக்கும் நடத்தி கொண்டு வந்தீர் ஆண்டவரே. இன்றைக்கு யார் குடும்பங்களில் எல்லாம் சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு இந்த நாளை துவங்கி இருக்கிறார்களோ அவருடைய ஒவ்வொருவருடைய வீடிலும் சமாதானமும் சந்தோஷம் நிறைவாழ்வும் இருக்கட்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேனப்பா. தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகளை வரப்போகிற புதிய மாதத்திலும் நடத்த போறதற்காய் ஸ்தோத்திரம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் நடத்தின கர்த்தர் வரும் நாட்களிலும் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். உங்கள் அலங்கத்துக்குள் சமாதானமும் உங்கள் அரண்மனைக்குள் சுகமும் என்றென்றைக்கும் இருப்பதாக. God bless you.